தேடல்கள் யாவும் உன் பதம் நோக்கி பயணம் செய்திட வேண்டும். தேடல்கள் யாவும் உன் பதம் நோக்கி பயணம் செய்திட வேண்டும்.
பார்ப்போற்ற உயர்ந்து வரும் குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் இன்று அறிவின் திறப்பு விழா, ஆற்றலின் உயிர்ப்பு விழா. ஆம், இன்று இலக்கிய மன்ற தொடக்க விழா.
கடைசியாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். பாண்டிய நாட்டின் தென்பகுதியான திருநெல்வேலிக்கு செல்வோம். அங்குதான் நான் பிறந்து வளர்ந்தேன். இப்பொழுது அவர்களிடம் நான் இருக்கும் நிலைமையை நீங்கள் கண்டீர்கள் என்றால் எனது அருமையும் புகழையும் புரிந்து கொள்வீர்கள்.
ஆமாம் ஆமாம், அங்குதான் நீ சிறப்பாயிருந்தாய் என்பதை இவ்வுலகம் அறியும். ஆகவே உன் விருப்பம் போலவே அங்கேயே சென்று பார்ப்போம். சரி, வாருங்கள் செல்வோம்.
இதை பார்த்தாலே எனக்கு தலையே சுத்துகிறது போல் இருக்கிறது.
நான் குழந்தை இயேசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகளால் படைக்கப்படும் சொற்களம் மற்றும் சொற்களஞ்சியம்.
நான் தான் சொல்லகராதி.
நான் தான் மாணவர்களால் நடத்தப்படும் இலக்கிய சோலை மற்றும் இலக்கிய கவியரங்கம். இந்த தவறுகளையும் நீங்களே திருத்தி விடுங்கள்.
விடுப்பு விண்ணப்பம்.
பாளையங்கோட்டை. தமிழன்னையே, நீ எப்படி மீண்டெழுந்தாய்?
நாங்கள் இருக்கும் பொழுது தமிழனை எப்படி வீழ விடுவோம்?
மாணவிகளாகிய உங்களின் எதிர்காலத்தை இன்னும் சிறப்பாக அதில் ஐந்தாவது தூணாக லீடர்ஷிப் குவாலிட்டி என்கின்ற தலைமை பண்பினை வளர்க்கும் விதமாக நமது பள்ளி பாராளுமன்றம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது.
முதலாவதாக பதவியேற்றுக் கொள்கிறவர் கல்வித்துறையை சேர்ந்த செல்வி முகிலா தேவி.
தலைவர் அவர்கள் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார்கள்.
செல்வி கா முகிலா தேவி, கல்வித்துறை அமைச்சர்.
செல்வி முகிலாதேவி ஆகிய நான் நம் பள்ளி பாராளுமன்றத்தின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். நான் நமது பள்ளியின் இறையாண்மைக்கும் சட்டத்திட்டத்திற்கும் ஒழுங்குமுறைகளுக்கும் என் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு உண்மையுடனும் விசுவாசத்துடனும் நடந்து கொள்வேன். பள்ளி.
Birth marks the entry of man. The second stage, the whining schoolgirl. In his mouth to prove his reputation.
என்ன நீ காலங்காத்தாலே புலம்பிட்டு வர? எல்லாம் இந்த மேக்ஸால தான் பாரு, நான் இப்ப கூட விழுந்துட்டேன். மேக்ஸ் குத்த சொல்லாம உன்னால இருக்கவே முடியாதே. இனிமே மேக்ஸ் யாருமே ஹேட் பண்ணாதீங்க. எல்லாரும் புடிச்சு படிங்க, புடிச்சு படிங்க. No maths no life. Thank you.
யாரு சொன்னாலும் குடிக்காத, மிரட்டி கூட பார்க்காத. பிடி பிடி தண்ணியத தீ பிடிக்கும் துருவம் அது, சீச்சி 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 அது தொட்டு புட்டா தொற்றும் அது. யா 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 யா. ஒன்னு ரெண்டு மூணு என்று எண்ணிக்கொள்ளடா, போதை பொருள் கேடுகளை கற்றுக்கொள்ளடா. ஒன்னு மேனிகளும் ரெண்டு குடும்பங்களும் மூணு நாடு கடுமடா.
விரும்புகிறேன். போதையில்லா பாதையிலே நடப்போம், நலமான குடும்பம் அமைப்போம், வளமான உலகம் படைப்போம். போதை இல்லாமலே நமது வாழ்வை கொண்டாடுவோம்.
கொஞ்சமும் தடுமாற்றம் இல்லாமல் இந்த மாணவர்களை பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களை நான் பாராட்டுகிறேன். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர் சொல்ல பாவம், நீதி உயர்ந்தமதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோ. இதை ஞாபகம் வச்சிருங்க. இதுதான் உலகத்துடைய மிக முக்கியம். குழந்தைகளை நீங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே.